எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. இந்த மாதிரி வீடியோவில் மே பதினேழாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பதினான்கு மேலேருந்து பதினாறாம் தேதி மே வரையிலான current affairs revision. First question, இந்திய ராணுவம் ஆபரேஷன் கெல்லர் நடவடிக்கை எங்கு தொடங்கி உள்ளது? Answer option B, Jammu and Kashmir. இரண்டாவது கேள்வி, விடியல் பயணம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பார்கவாஸ்திரா என்பது டேஷ். ஆன்சர் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்பு. நான்காவது கேள்வி, யூபிஎஸ்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D, Ajay Kumar. ஐந்தாவது கேள்வி, வாழ்வுரிமை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை உறுதி செய்யும் சட்டப்பிரிவு. ஆன்சர் ஆப்ஷன் டி, சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்னு. ஆறாவது கேள்வி, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனங்களை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து வாங்க உள்ளது? ஆன்சர் ரஷ்யா கிட்ட இருந்து. ஏழாவது கேள்வி, பட்டியலினத்தைச் சேர்ந்த இரண்டாவது தலைமை நீதிபதி யார்? Answer P R Gavai. எட்டாவது கேள்வி, கௌரவ லெப்டினன்ட் கர்னல் அந்தஸ்து பெற்ற நீரஜ் சோப்ரா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஈட்டி எறிதல். ஆப்ஷன் சி, ஈட்டி எறிதல். கனடாவின் புதிய அமைச்சரவையில் இந்திய வம்சாவளி அனிதா ஆனந்திற்கு டேஷ் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆன்சர் வெளியுறவு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பத்தாவது கேள்வி, கல்லூரி கனவு திட்டம் கீழ்கண்ட எந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் நான் முதல்வன் திட்டம். பதினோராவது கேள்வி, சட்ட நடைமுறைகள் தொடர்பான தீர்ப்பின் மீது பொது முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி எழும்போது அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திடம் தெளிவுரை கோர குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் உட்பிரிவு ஒன்னு. பன்னிரெண்டாவது கேள்வி, இஓஎஸ் ஜீரோ நைன் கீழ்கண்ட எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer P S L V C sixty one rocket. பதிமூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் முதன் முதலாக எந்த ஆண்டு பெண்கள் காவல் பணியில் சேர்க்கப்பட்டனர்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ இப்போ இன்றைக்கான current affairs நம்ம பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்ற மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது? Answer Brazil. So பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் தான் இந்த வருஷம் வந்து ஐக்கிய நாடுகளுடைய காலநிலை மாற்ற மாநாடு, அதாவது காப் மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் எத்தனையாவது எடிஷன் நடக்குது அப்படின்னா முப்பதாவது பதிப்பு. அப்போ காப் தேர்ட்டி, காப் முப்பது பார்த்தீங்கன்னா எங்கே நடக்க போகுது? பிரேசில் நாட்டில் நடக்க போகுது. ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம் தொடர்பாக பருவநிலை மாற்றத்தை வந்து கட்டுப்படுத்தணும், அதுக்கான நிதியை வழங்குறது தொடர்பாக இந்த மாநாட்டில் வந்து உரையாற்றுவாங்க. ஸோ இப்போ காப் தேர்ட்டி, அதாவது ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்ற மாநாட்டுடைய முப்பதாவது பதிப்பானது பிரேசில் நாட்டின் பெலம் நகரத்துல நடைபெற இருக்கு. இந்த வருஷம் நடைபெறுவது முப்பதாவது மாநாடு. இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பதாவது மாநாடு எங்க நடந்துச்சு, காப் டுவெண்ட்டி நைன் வந்து எங்க நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இப்போ வர நவம்பர் பத்துலேருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு இந்த மாநாடு. இப்போ இந்த மாநாட்டுக்கான தெற்காசிய தூதராக அருணாபா கோஷ் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அருணாபா கோஷ் வந்து இந்த மாநாட்டுக்கான தெற்காசிய தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், வேவ்ஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மும்பையில் இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாநாடை நடத்திருக்காங்க. அடுத்த உலக விண்வெளி ஆய்வு மாநாடு டெல்லியில நடந்திருக்கு. அடுத்த ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு தாய்லாந்து நாட்டின் பேங்காக் நகரத்தில் நடைபெற்றிருக்கு. பதினைந்தாவது பிரிக்ஸ் விவசாய அமைச்சர்கள் கூட்டம் வந்து பிரேசில் நாட்டில் நடந்திருக்கு. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் டேஷ் கோடி பாதுகாப்பு துறை துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடி. ஸோ இப்போ இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சாங்களே மத்திய அரசு, அந்த மத்திய மத்திய பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறைக்கு வந்து ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த பாதுகாப்பு துறைக்கான பட்ஜெட்ல இப்போ ஐம்பதாயிரம் கோடியை வந்து இன்க்ரீஸ் பண்ண போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முடிவு எடுத்திருப்பதாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ பெஹல்காம் அட்டாக் நடந்துச்சு, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாதுகாப்பு சாதனங்களோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் எப்போ வேணா அட்டாக் பண்றாங்க, பயங்கரவாதிகள் அட்டாக் பண்றாங்க, அதுக்கு நம்ம தயார் நிலையில இருக்கிற வகையில இப்போ பா பாதுகாப்பு பட்ஜெட்டுக்கான பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு துறைக்கான பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க, ஐம்பதாயிரம் கோடியா இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. ஸோ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினஞ்சுல பாதுகாப்பு துறைக்கு வந்து பட்ஜெட்ல ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது லட்சம் கோடி தான் ஒதுக்கீடு செஞ்சிருப்பாங்க. அது போன நிதியாண்டுல ஆறு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடியாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா அது ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதாவது பாதுகாப்புத்துறைக்கான பட்ஜெட் இப்போ ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இப்போ பெஹல்காமில் அட்டாக் நடந்ததுனால இப்போ நம்ம பாதுகாப்பு துறையில இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதுனால இன்னும் ஐம்பதாயிரம் கோடி கூடுதலாக ஒதுக்கீடு செய்யறதுக்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற உள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் நிதி ஆயோக்குடைய நிர்வாக குழு கூட்டமானது நடைபெற இருக்கு. இந்த நிர்வாக குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நடத்துறாங்க. ஆண்டுதோறும் பிரதமர் தலைமையில இந்த நிதி ஆயோக்குடைய நிர்வாக குழு கூட்டம்ங்கிறது நடத்தப்படுது. எதுக்காக இந்த கூட்டம் நடத்தப்படுது அப்படின்னா, இந்த நிர்வாக குழு அப்படிங்கிறது நிதி ஆயோக்குடைய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உயரிய அமைப்பு. நிதி ஆயோக் சம்பந்தமான ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய உயரிய அமைப்பு தான் இந்த நிதி ஆயோக்குடைய நிர்வாக குழு. நிதி ஆயோக் அப்படிங்கிறது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதி தான் திட்டக்குழு ஏற்கனவே இருந்துச்சு. அந்த திட்டக்குழுவை நீக்கிட்டு அதுக்கு மாற்றாக நிதி ஆயோக்குங்கிறது ஸ்டார்ட் பண்ணாங்க.
அதோடைய நிர்வாக குழு அப்படிங்கிறது நிதி ஆயோக் சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த நிர்வாக குழுவுடைய கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில இப்போ வர மே இருபத்தி நான்காம் தேதி நடைபெற இருக்கு. இந்த நிர்வாக குழு கூட்டம் ஒவ்வொரு வருஷமும் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருது. இந்த குழு கூட்டத்துல பாத்தீங்கன்னா, இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசத்துடைய துணைநிலை ஆளுநர்கள், அப்புறம் முக்கிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள்லாம் இந்த கூட்டத்துல பங்கேற்பாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் நடத்தப்படுது. இப்போ நிர்வாக குழு கூட்டம், அதாவது நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி முதல் தேதி தொடங்குனாங்க. நிர்வாக குழு கூட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிப்ரவரி எட்டுல நிதி ஆயோக்குடைய நிர்வாக குழுவுடைய முதல் கூட்டமானது நடைபெற்றிருக்கு. ஸோ நிதி ஆயோக் அப்படிங்கிறதுல நிதி அப்படிங்கிறத ஃபில் ஃபில் ஃபார்ம் என்ன அப்படின்னா National Institution for Transforming India, அதை தான் வந்து நம்ம நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்றோம். நான்காவது கேள்வி, பட்டினிச்சாவு அபாயத்தில் எத்தனை கோடி பேர் இருப்பதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பது கோடி பேர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பட்டினி காரணமாக, சாப்பாடு இல்லாததுனால, சாப்பாடு சாப்பிட முடியாததுனால, பட்டினி காரணமாக, வறுமை காரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது கோடி பேர் உயிரிழக்கிறதுக்கான அபாயத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, இப்போ ஐக்கிய நாடுகளுடைய உணவு பாதுகாப்பு அமைப்பு அதோடு சேர்ந்து ஒரு பதினாறு தன்னார்வல அமைப்புகள் இணைந்து தான் ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையோட பேர் என்னன்னா சர்வதேச உணவு பற்றாக்குறை அறிக்கை. இந்த அறிக்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, உணவு பற்றாக்குறை காரணமாக இப்போ சர்வதேச அளவுல பட்டினி சாவு ஒரு முப்பது கோடி பேர் பட்டினி சாவு அடையும் அபாயத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஏன்னா கடும் உணவு நெருக்கடி இருக்கு, உணவு பற்றாக்குறை இருக்கு. அதுக்கிடையில இப்போ பல்வேறு நாடுகள்ல போர், உள்நாட்டு பிரச்சனை, இப்போ அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் இருக்கு, அப்புறம் உக்ரைன் ரஷ்யா போர் இருக்கு, சூடான்ல உள்நாட்டுக்குள்ளே இராணுவத்துக்கும் துணை இராணுவ படைக்கும் பிரச்சனை நடக்குது. இந்த மாதிரியான காரணங்கள், ஆஹ் பருவநிலை மாற்றம், அப்புறம் விளைச்சல் கம்மியா இருக்கிறது, இதெல்லாம் காரணங்களால இப்போ உலக அளவுல கிட்டத்தட்ட முப்பது கோடி பேர், அதாவது இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று கோடி பேர் வந்து பட்டினி சாவை எதிர்நோக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. போன வருஷம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கூடுதலாக ஒண்ணு புள்ளி மூன்று ஏழு கோடி பேர் வந்து உணவு பற்றாக்குறை காரணமாக உயிரிழந்திருக்காங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அது முப்பது கோடியாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு போர் சூழல் காரணமா இருக்கு, விளைச்சல் இல்லாத காரணமா இருக்கு, பருவநிலை மாற்றம் காரணமா இருக்கு இதுக்கு இந்த பட்டினி சாவுக்காக. ஸோ காசா முனையில இப்போ போர் நடக்குது, அங்கே பட்டினியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் சூடான்ல உள்நாட்டு போர் நடக்குது, ஹைட்டில கலவரம் நடக்குது, மாலி, அப்புறம் தெற்கு சூடான் இந்த பகுதிகளில் மட்டும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து மோசமான உணவு பற்றாக்குறையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, உணவு பற்றாக்குறையை எதிர்நோக்கி இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, மனிதனின் சராசரி ரத்த அழுத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி இருபது பார் எயிட்டி மில்லிமீட்டர் மெர்க்குரி. அதாவது என்னன்னா நம்மளுடைய ரத்த அழுத்தமானது இப்போ அதிகரிச்சுட்டு வருது. உயர் ரத்த அழுத்த பாதிப்புகள் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிகமான உப்பு சாப்பிட்றதுனால உயர் ரத்த அழுத்த பாதிப்பானது ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஒரு மனிதனுடைய சராசரி ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி, அதாவது நூற்றி இருபது எண்பது மில்லிமீட்டர் மெர்க்குரி அளவுக்கு தான் இருக்கணும். அந்த நூற்றி இருபது என்ன, எண்பதுனா என்ன, ரத்த அழுத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நான்குல ஒரு நபர் வந்து உயர் ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரத்த அழுத்தம் அப்படின்னா என்ன, பிளட் ப்ரெஷர் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம இதயமானது துடிக்குது இல்லையா, லேப்டாப் லேப்டாப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதயம் துடிக்குது. ஸோ இதயம் பார்த்தீங்கன்னா துடிக்கும் போது அதுக்கான ரத்தத்தை வந்து நாளங்கள் வழியாக உந்தி தள்ளக்கூடிய ஒரு செயலை தான். இப்போ இதயம் துடிக்கும் போது அதுக்கு தேவையான ரத்தத்தை நாளங்கள்ல உந்தி தள்ளக்கூடிய அந்த செயலை தான் என்ன சொல்றோம், ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுல வந்து இதயம் சுருங்கும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தை நம்ம சிஸ்டாலிக் அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். சிஸ்டாலிக்னு சொல்றோம். சுருங்கும் போது ஏற்படக்கூடிய அழுத்தம் சிஸ்டாலிக்னு சொல்லப்படுது. இதயம் வந்து விரிவடையும் போது ஏற்படக்கூடிய அழுத்தத்தை நம்ம என்ன சொல்றோம், டயஸ்டாலிக் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த நூத்தி இருபது எண்பது சராசரியான ரத்த அழுத்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம் இல்லையா, அதுல நூத்தி இருபது அப்படிங்கிறது சிஸ்டாலிக் அழுத்தம், எண்பது அப்படிங்கிறது இதயம் விரிவடையும் போது ஏற்படக்கூடிய டயஸ்டாலிக் அழுத்தத்தை தான் நம்ம எண்பது அப்படின்னு சொல்லிட்டு எண்பது டயஸ்டாலிக் அழுத்தம், நூத்தி இருபது சிஸ்டாலிக் அழுத்தம், அதை தான் நூத்தி இருபது எண்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்றோம். இந்த அளவு, இந்த சரியான ரத்த அழுத்த அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது தான் உயர் ரத்த அழுத்த பாதிப்பானது ஏற்படுது. உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து ஐந்து கிராம் உப்பு வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆனா நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா சராசரியா பத்து கிராம் உப்பானது எடுத்துக்கிறாங்க ஒரு நாளைக்கு. இதனால உயர் ரத்த அழுத்தமானது ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இது வந்து இதயத்தை பாதிக்கிறதை விட சிறுநீரகத்தை தான் உயர் ரத்த அழுத்தமானது பாதிக்குது அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. ஸோ முன்னாடி இந்தியர்களுடைய சராசரி ரத்த அழுத்தம் தொண்ணூறு சிக்ஸ்டி நைன்டி சிக்ஸ்டின்னு இருந்துச்சு. ஆனா இப்போ அது ஒன் தேர்ட்டி நைன்டி அப்படின்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சராசரி அளவை விட இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஒன் தேர்ட்டி தொண்ணூறு நைன்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதனால சிறுநீரகம் தான் பாதிக்கப்படுதுன்னு சொல்றோம். உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அதிகமான உப்பு சாப்பிட்றது, கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது, மது அருந்துறது, புகை பிடிக்கிறது, தூங்க சரியா தூங்காம இருக்கிறது, மன அழுத்தம், அப்புறம் நம்ம ஒரு எக்ஸசைஸ் டெய்லி ஒரு ரொட்டீன் எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, மரபணு பாதிப்பு, அப்புறம் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய், இதெல்லாம் தான் உயர் ரத்த அழுத்தத்துக்கு பாதிப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, பொண்ணுக்கு வீங்கி பாதிப்பு எந்த வைரஸால் பரவுகிறது? ஆன்சர் பாரமைக்சோ. ஸோ பாரமைக்சோ அப்படிங்கிற வைரஸ்னால தான் பொண்ணுக்கு வீங்கி ஏற்படுது. இதை பார்த்தீங்கன்னா மம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோயை வந்து மம்ஸ் நோய் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு மம்ஸ் நோயின்னு கேட்கலாம், பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு கேட்கலாம். எந்த வைரஸ்னால ஏற்படுது அப்படின்னா பாரமைக்சியம் பாரமைக்சோ அப்படிங்கிற வைரஸ்னால ஏற்படுது. இந்த பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய தாடைக்கும் காதுக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த கன்னங்கள் இருக்கு இல்லையா, இந்த பகுதி வந்து நல்லா பெருசாக வீங்கிரும். உமிழ் உமிழ்நீர்களில் வந்து உமிழ்நீர் சுரப்பில வந்து வீக்கம் ஏற்படுறதுனால நமக்கு வந்து அந்த இடத்துல கடுமையான வலி இருக்கும், தலைவலி இருக்கும், மயக்கம், உடல் சோர்வு, பசியின்மை, இந்த மாதிரியானதெல்லாம் ஏற்படும். சரிங்களா? பொண்ணுக்கு வீங்கி பாதிப்பானது இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகரிச்சுட்டே வருது. நாளுக்கு நாள் பொண்ணுக்கு வீங்கி பாதிப்புங்கிறது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அதுக்கான தடுப்பூசியை தேசிய தடுப்பூசி அட்டவணையில சேர்க்கணும். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தேடி தேசிய தடுப்பூசி அட்டவணையில எம்ஆர் தடுப்பூசி, அதாவது மீசல்ஸ் ரூபெல்லா நோய்க்கான தடுப்பூசி எம்ஆர் தடுப்பூசி செலுத்துறாங்க. இப்போ என்னன்னா இப்போ மம்ஸ் நோய்க்கும் பொண்ணுக்கு வீங்கி நோய்க்கும் தடுப்பூசியை செலுத்தணும். எம்எம்ஆர் தடுப்பூசி, மீசல்ஸ், மம்ஸ் அப்புறம் ரூபெல்லா இந்த நோய்களுக்கான தடுப்பூசியை தேசிய தடுப்பூசி அட்டவணையில சேர்க்கணும், பொண்ணுக்கு வீங்கிக்கான தடுப்பூசியை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ சுகாதாரத்துறையானது வலியுறுத்திட்டு வராங்க. அதனாலதான் அதை பார்க்குறோம். பொண்ணுக்கு வீங்கிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் இருந்தாலே போதும், அது கொஞ்ச நாள்லேயே சரியாயிரும். இருந்தாலும் இப்போ அதோட எண்ணிக்கை, அந்த நோயால் பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சுட்டு வர்றதுனால அந்த தடுப்பூசியை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ குழந்தைகள் அப்புறம் வளரிளம் பருவத்தினர்கிட்ட தான் அதிகமாக இந்த மம்ஸ் நோயானது ஏற்படுது. இதனால காதுகள் தாடைக்கு இடையே உள்ள பகுதியில வீக்கம் ஏற்படுது. உமிழ்நீர் சுரப்பில வந்து வீக்கம் ஏற்படுறதுனால கடுமையான வலி, அப்புறம் காய்ச்சல், தலைவலி, பசியின்மை, கன்னங்கள் வீங்குறது, உடல் சோர்ந்து போகிறது, இந்த அறிகுறிகள்லாம் ஏற்படும். இந்த பொண்ணுக்கு வீங்கினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் தனிமைப்படுத்தணும். ஏன்னா தனிமைப்படுத்தினாலே கொஞ்ச நாள் சரியாயிருவாங்க. அப்படி பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய உமிழ் நீர் ச நீர் திவலைகள் மூலமாக பிறருக்கும் பரவும். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய பொருளாதார வளர்ச்சி டேஷ் சதவீதமாக இருக்கும் என ஐநா கணித்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபை வந்து கணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி மூணு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா கணிச்சிருக்காங்க. உலக பொருளாதார சூழல், உலக நாடுகளுடைய பொருளாதார பொருளாதார சூழல் அப்படிங்கிற தலைப்புல தான் அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலதான் இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்தியா பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சி அடையும் சொல்லிட்டு அதிகமாக கணிச்சிருப்பாங்க. இப்போ இதை ஆறு புள்ளி மூணு சதவீதம் சொல்லிட்டு குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க ஐக்கிய நாடுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி நான்கு சதவீதமா இருக்கும் அப்படின்னு அதுல தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பணவீக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான்கு புள்ளி மூன்று சதவீதமாக குறையும் சொல்லியிருக்காங்க இந்த அறிக்கையில. உலக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத வளர்ச்சி அடையும் வளர்ச்சி அடைந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு புள்ளி நான்கு சதவீதமாக குறையும் அப்படின்னும் இதுல ஐநா கணிச்சிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வு பெற்ற பெலா எம் திரிவேதி உச்சநீதிமன்றத்தின் எத்தனையாவது பெண் நீதிபதி ஆவார்? ஆன்சர் பதினோராவது நீதிபதி. சமீபத்தில் உச்சநீதிமன்றத்துடைய பதினோராவது பெண் நீதிபதியான பெலா எம் திரிவேதி அவர்கள் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது என்ன? ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ஏற்கனவே ஒரு கொஸ்டின், இப்போ செகண்ட் கொஸ்டின், ரெண்டுக்குமே வந்து நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணிருங்க.
கவனிங்க, இப்போ உச்சநீதிமன்றத்துடைய பதினோராவது பெண் நீதிபதியான பெலா எம் திரிவேதி அவர்கள் ஓய்வு பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொருளாதாரத்துல பின்தங்கிய முற்பட்ட பிரிவினர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடானது வழங்கியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மத்திய அரசு. இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அறிவிச்சு வெளியிட்டிருப்பாங்க. அதுக்கு எதிராக மனுக்கள் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது செல்லும், அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடானது செல்லும்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அந்த உச்சநீதிமன்ற அமர்வுல இவங்க இடம்பெற்றிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எஸ்சி ஷெட்யூல் கேஸ்ட் இருக்காங்க இல்லையா, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பட்டியலின வகுப்பை சேர்ந்தவங்க அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுது. அந்த ஷெட்யூல் கேஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வகுப்பினரை வந்து சேர்த்திருப்பாங்க. அதுல உள் இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லி மாநில அரசு அறிவிச்சிருப்பாங்க. அந்த மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கு அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அந்த அமர்வுலையும் இந்த பெலா எம் திரிவேதியை வந்து இடம்பெற்றிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய பிறப்புறுப்பை வந்து தொடுவது அல்லது பாலியல் நோக்கத்தோடு அவங்கள வந்து தொடுவது அப்படிங்கிறது போக்சோ சட்டப்பிரிவு ஏழின் கீழ் பாலியல் வன்கொடுமைக்கு சமம் அப்படின்னும் வழங்கிய தீர்ப்புல இவங்க இடம்பெற்றிருப்பாங்க அந்த அமர்வுல. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, நிகழ் சரீன் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி சதுரங்கம். ஸோ செஸ் பிளேயர் தான் நிகழ் சரீன். இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா ஐக்கிய அரபு அமீரகத்துல நடைபெற்ற ஆசிய தனிநபர் ஓபன் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. மொத்தமா ஒன்பது சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில செகண்ட் பிளேஸ்ல நிகழ் சரீன் வந்து பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்பெயின்ல நடந்த லாலிகா கால்பந்து போட்டியில பார்சிலோனா அணி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது முறையாக சாம்பியனா இருக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, தேசிய டெங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பதினாறாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மே பதினாறாம் தேதி தேசிய டெங்கு தினம், அதாவது நேஷனல் டெங்கு டே அனுசரிக்கிறோம். ஸோ டெங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொசுக்கள் மூலமாக பரவக்கூடிய ஒரு நோய் தான் டெங்கு. அதாவது ஏடிஸ் கொசுக்கள் மூலமாக தான் இந்த டெங்கு ஆனது பரவுது. ஸோ இந்த நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த தினமானது ஒவ்வொரு வருஷமும் மே பதினாறாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா act early, prevent dengue, clean surroundings, healthy living அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம். அடுத்து நேஷனல் என்டேஞ்சர்டு ஸ்பீசிஸ் டே, அதாவது பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் உயிரினங்களுக்கான தினம். இது எப்போ அனுசரிக்கப்படுது? இந்த வருஷம் வந்து மே பதினாறாம் தேதி அனுசரிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா மே மாதத்துடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று இந்த அழிந்து வரும் உயிரினங்களுக்கான தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா செலிப்ரேட்டிங் சேவிங் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறதான், செலிப்ரேட் சேவிங் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறதான் இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம். ஸோ இது ஒவ்வொரு வருஷமும் மே மாதம், அதாவது மே மாதத்துடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது, அழிந்து வரும் உயிரினங்களுக்கான தினம். அடுத்து பாருங்க, இப்போ திருச்சியில பாத்தீங்கன்னா ஊட்டத்தூர்ல வந்து சிவன் கோவில்ல முதலாம் பராந்தக சோழனுடைய கல்வெட்டானது இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
முதலாம் ராஜராஜன் அப்புறம் முதலாம் ராஜேந்திரனுடைய வெற்றி சரித்திர தகவல்களுடைய ஒரு பகுதியானது அங்கே நிறைய கல்வெட்டு இருக்கு. ஒரு இருபத்தி மூணு கல்வெட்டுகளே என்னமோ கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன் வெற்றி சரித்திர அவங்களுடைய வெற்றி சரித்திர தகவல்களுடைய ஒரு பகுதியானது இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இருபத்தி மூணு பதினேழு கண்டுபிடிச்சிருக்காங்க கல்வெட்டுகள். அதுல அஞ்சு கல்வெட்டுகள் பாத்தீங்கன்னா உடையாம ஒரு முழு கல்வெட்டா கண்டறியப்பட்டிருக்கு. அந்த அஞ்சு கல்வெட்டுகள்ல நான்கு வந்து சோழர் காலத்தை சேர்ந்தது, மற்றொன்று இருக்கு இல்லையா அது வந்து பாண்டியர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சென்னையில பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டம் இருக்கு. அதோடைய புனரமைக்கும் பணிகளானது ரீசெண்டா எண்பது கோடியில மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து ஜவுளி ஆலைக ஆலைகள்ல கழிவு நீரானது வெளியேறுது. அது வந்து உடல் நலத்துக்கு கேடானது இருக்கு. நீர் பரப்புகளை வந்து அது மாசுபடுத்தும் வகையில இருக்கு. இந்த நிலையில ஜவுளி ஆலை கழிவு நீரை சுத்திகரிச்சு பூஜ்ய திரவ வெளியேற்றத்துக்கு, அதாவது திரவம் இல்லாம பூஜ்ய திரவ வெளியேற்றத்துக்கான ஒரு நியூ டெக்னாலஜியை வந்து கண்டறிஞ்சிருப்பதாக சென்னை ஐஐடி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா இங்கேருந்து இலங்கையில வந்து தேயிலையானது அதிகமா இருக்கும். ஸோ இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல அங்கே தேயிலைகளை பறிப்பதற்காக தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அழைத்து செல்லப்பட்டிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்கனால. ஸோ அது அனுப்பப்பட்டு இருநூறு ஆண்டுகள் இப்போ நிறைவடைஞ்சிருச்சு, சரிங்களா. அங்கே உள்ள இலங்கையில அங்கேயே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமிழர்கள் அங்கே போயிருப்பாங்க, தேயிலை பறிப்பதற்காக அழைத்து செல்லப்பட்டாங்க. அங்கேயே அவங்களுடைய குடும்பங்களானது இப்போ செட்டிலாகி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள இலங்கை தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பல்வேறு உதவிகளை வழங்கிட்டு வராங்க. அதோட ஒரு பகுதியாக அவங்களுக்கு வீடு கட்டி வழங்கப்பட்டு வருது. வீடு கட்டி கொடுக்கும் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ இருநூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு இல்லையா, இங்கேருந்து அங்கே தமிழர்கள் அழைத்து சென்று ஒரு இருநூறு ஆண்டுகள் நிறைவடைந்துருச்சு. ஸோ அதை அடுத்து அவங்களுக்கு பதினான்காயிரம் வீடுகளானது கட்டப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி இப்போ மத்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய மாத்தளை அப்படிங்கிற மாவட்டத்துல இலங்கையில உள்ள மலையக தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மூன்றாம் கட்ட வீடு கட்டும் பணிகளானது நடைபெற்று வருது. அடுத்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து டென்த் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னன்னா தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஜீரோ சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது தேர்ச்சி விகிதம் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஐந்தாம் தேதி மே இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா Tamil new book test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து two fifty, six to twelfth வரைக்கும் இதில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், டூ ஃபிஃப்டி ஃபீஸு, சரியா. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி மே மந்த் பார்த்தீங்கன்னா old book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும். ப்ளஸ் நியூ புக் சிறப்பு தமிழும் இதில் ஆட் பண்ணியிருப்போம். இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ இருக்குது. அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். சரி, இப்போது current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் காலநிலை மாற்ற மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது?
Answer option B Brazil. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் டேஷ் கோடி பாதுகாப்புத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் கோடி. மூன்றாவது கேள்வி, நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற உள்ளது? Answer option A Narendra Modi. நான்காவது கேள்வி, பட்டினி சாவு அபாயத்தில் எத்தனை கோடி பேர் இருப்பதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முப்பது கோடி பேர். மனிதனின் சராசரி இரத்த அழுத்தம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி இருபது பை எண்பது மில்லிமீட்டர்ஸ் மெர்க்குரி. ஆறாவது கேள்வி, பொன்னுக்கு வீங்கி பாதிப்பு எந்த வைரஸ் வைரஸால் ஏற்படுகிறது? ஆன்சர் பாரமைக்சோ. ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி டேஷ் சதவீதமாக இருக்கும் என ஐநா கணித்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி மூன்று சதவீதம். சமீபத்தில் ஓய்வு பெற்ற பெலா பெலா எம் திரிவேதி உச்சநீதிமன்றத்தின் எத்தனையாவது பெண் நீதிபதி? ஆன்சர் பதினோராவது. ஒன்பதாவது கேள்வி, நிகல் சரின் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி சதுரங்கம். பத்தாவது கேள்வி, தேசிய டெங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே பதினாறாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.